வரலாற்றுல டிஎன்பிஎஸ்சி வரலாற்றுல குரூப் ஃபோர் வரலாற்றுல இந்த மாதிரி கம்மியான வேகன்சியை பார்த்ததே இல்லைங்க. எப்படியாவது வந்து நம்ம குடும்ப கடனை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவன் பத்தாயிரம் பேர் இருக்கான். அப்பாவோட கடனை எப்படியா நம்ம சரி கட்டணும்னு நினைக்கிறவன் பத்தாயிரம் பேர் இருக்கான். வறுமையில வாழ்றவன் பத்தாயிரம் பேர் இருக்கான். முதல்வர் அவரு தன் அப்பாங்கிறாரு. உங்க பிள்ளைங்க தவிச்சிட்டு இருக்காங்க இங்க, புரியுதா உங்களுக்கு? பிள்ளைங்க தவிச்சிட்டு இருக்காங்க. எந்த அப்பாவாவது பிள்ளைங்களை தவிக்கிறத வேடிக்கை பாப்பாரா? எல்லாரும் சேர்ந்து இழுத்தாதாங்க தேரு, எல்லாரும் சேர்ந்து இழுத்தாதான் தேரு, ரைட்டா? அதனால வேகன்சியை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரம் வேகன்சி கன்ஃபார்மா ஏத்தணும்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, வேகன்சிஸ் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் குரல் கொடுக்குறாங்க. உங்களோட பார்வை என்ன?
எவ்வளவு வேகன்சிஸ் வந்திருக்கு?
கிட்டத்தட்ட மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வேகன்சி, பத்தாயிரம் வேகன்சி.
நம்ம எவ்வளவு எதிர்பார்த்தோம்? பத்தாயிரம் வேகன்சி எதிர்பார்த்தோம். ஆனா அவங்க வெளியிட்டது வெறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரம். அதுல நீங்க அந்த டைபிஸ்ட் ஃபாரஸ்ட்லாம் கழிச்சு விட்டுருங்க, ஏன்னா அதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு, அது முடிச்சவங்க மட்டும் தான் எழுத முடியும்னு சொல்லிட்டு அதெல்லாம் கழிச்சு விட்டீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி இரநூறு வேகன்சி தான் ஜென்ரல் கேட்டகரி எழுத முடியும். பொதுவா ஒரு போய் எழுதணும் அப்படின்னா, டைப்பிங் முடிக்கல, சயின்ஸ் பேக்ரவுண்ட் இல்ல, நான் பொதுவா போய் எழுதணும்னா வெறும் ரெண்டாயிரத்தி இரநூறு வேகன்சி தான். இது போன குரூப் டூ எக்ஸாம் இருக்குல்ல, அதை விட கம்மி. குரூப் டூ எக்ஸாம்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு நினைக்கிறேன், கரெக்டா? ரெண்டாயிரத்தி ஐநூறு வேகன்சி, அதை விட கம்மி. வரலாற்றுல டிஎன்பிஎஸ்சி வரலாற்றுல குரூப் ஃபோர் வரலாற்றுல இந்த மாதிரி கம்மியான வேகன்சியை பார்த்ததே இல்லைங்க. ஏன்னா இந்த குரூப் ஃபோர் நோட்டிபிகேஷன் வந்த கையோடைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இந்த ட்வீட்ல தெளிவா சொல்றாரு, நீங்க பத்தாயிரம் வேகன்சின்னு சொன்னீங்க, ஆனா இப்ப வெளியிட்டது பொறுத்த வரைக்கும் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வேகன்சி தான் வெளியிட்டு இருக்கீங்க. ஏன்னா இது வந்து கிராமப்புற மாணவர்களுக்கும் ஏழை மாணவர்களுக்கும் நீங்க செய்யக்கூடிய துரோகம்னு சொல்றாரு. இந்த ட்வீட்டை சொல்றாரு. நோட்டிபிகேஷன் வந்த கையோட அன்னைக்கு சாயங்காலம் போட்ட ட்வீட். அதே மாதிரிதான் பாமக தலைவர் ராம்தாஸ் அவர்கள் அதே விஷயத்தை சொல்றாரு, கண்டனம் தெரிவிக்கிறாரு. பெரும்பாலான எல்லா எதிர்கட்சி தலைவர், அரசியல் கட்சி தலைவர்களா இதை பத்தி பேசிட்டாங்க. பத்தாயிரம் வேகன்சி உயர்த்தணும்னு சொல்லி சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாட்டுல அத்தனை பேருமே ஒரே குரலா பத்தாயிரம் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் போய் சொல்லணும். நீங்க பத்தாயிரம் வேகன்சி எப்படி இன்க்ரீஸ் பண்ணி ஆகணும்? ஏன்னா அமைச்சர் சொன்னாரா இல்லையா? இப்ப சமீபத்துல பட்ஜெட் செஷன்ல பட்ஜெட் செஷன்ல ஸ்கிரீன்ஷாட்டே வச்சிருக்கேன் பாருங்க. தங்கம் தென்னரசு அவர்கள் தானே நிதியமைச்சர் தானே, முதலமைச்சர் கீழே கூடிய அமைச்சர் தானே சொன்ன விஷயம் பாருங்க. நீங்க இப்ப வீடியோ எடுத்து பாருங்க, அவர் சொன்னதுதான் அது. பட்ஜெட் செஷன்ல சொன்னது நாற்பதாயிரம் பணிகள் நிரப்பப்படும், கரெக்டா இருக்கா? நாற்பதாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்படும் சொல்லி சொன்னாரு. ஆனா இப்ப வெளியிட்டதை பொறுத்த வரைக்கும் வெறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வேகன்சி தான். இது வந்து இந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வேகன்சி நீங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வேகன்சினா படிக்கிறவங்க படிப்பாங்க, மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வேகன்சினா போட்டி போட்டு உள்ள போ, ஏதாவது பண்ணு, என்ன நீ எதுக்கு புலம்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. என்ன ஹவுஸ் ஒய்ஃப் இருப்பாங்க. ஹவுஸ் ஒய்ஃப்ல ஒரு கையில குழந்தைய வச்சுக்கிட்டு தோசையை ஊத்திட்டு அப்படியே மாங்கு மாங்குன்னு படிப்பாங்க. சரி, அவங்கள்ட்ட போய் அவங்க கஷ்டத்தை கேட்டு பாருங்க. வேலைக்கு போயிட்டு வரவங்க வெறும் நைட் டைம் தான் படிக்க முடியும், டயர்டா இருக்கும். ஆனா அந்த டயர்ட்லயும் எப்படியாவது அரசு வேலையை வாங்கிடலாமான்னு சொல்லிட்டு மாங்கு மாங்குன்னு படிப்பாங்க தூங்காம. அதுமாதிரி நீங்க அங்க பார்க்ல எல்லாம் போனீங்கன்னு வைங்களேன், இந்த வெயிலையும் வேர்வை அப்படியே கீழே சுட்டும், அதையும் தொடச்சிட்டு படிப்பாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு கிராமப்புற மாணவர்கள், ஏழை மாணவர்கள் எல்லாமே இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்க வெறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வேகன்சி தான் வெளியிட்டு இருக்கீங்க அப்படின்னா, மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வேகன்சி என்னன்னா படிக்கிறோம் படிக்கிறோம் அப்படின்னா நீங்க எடுக்கிறதே வெறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் தான். நீங்க எடுக்கிற அப்ப ஏழைகள் வெறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ஏழைகள் தான் வரணுமா? அறிவாளிகள் மொத்தம் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அறிவாளிகள் தான் உலகத்துல இருக்கு. தமிழ்நாடு அவ்வளவுதான் இருக்காங்களா? தமிழ்நாட்டுல ஏழைகளே இல்லையா? ஏழைகளே இல்ல தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை மாத்திட்டீங்களா நீங்க? எக்ஸ்ட்ரா ஒரு பத்தாயிரம்னா நிறைய பேருக்கு வாழ்வு குத்த மாதிரி தானே அர்த்தம். நீங்க அது குவான்டிட்டியா பாக்கணும். நீங்க அறிவாளிலா உள்ள போவான், அது படிக்கிறவன் படிப்பான் அப்படின்னு பார்க்க கூடாது. படிக்கிறவனே பத்தாயிரம் பேர் இருக்கான், அறிவாளியே பத்தாயிரம் பேர் இருக்கான், ஏன்னா ஏழைகளே பத்தாயிரம் பேர் இருக்காங்க. குடும்பத்தை காப்பாத்தணும்னு நினைக்கிறவன் பத்தாயிரம் பேர் இருக்கான். எப்படியாவது வந்து நம்ம குடும்ப கடனை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவன் பத்தாயிரம் பேர் இருக்கான். அப்பாவோட கடனை எப்படியா நம்ம சரி கட்டணும்னு நினைக்கிறவன் பத்தாயிரம் பேர் இருக்கான். வறுமையில வாழ்றவன் பத்தாயிரம் பேர் இருக்கான். கரெக்டா இல்லையா? அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வேகன்சி இது ஏமாத்துறோம். கேள்வி கேட்பாங்களா இல்லையா? எல்லா ஆஸ்பிரன்ஸும் கேள்வி கேட்பாங்களா இல்லையா? ரைட்டா? அதனால வேகன்சியை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரம் வேகன்சி கன்ஃபார்மா ஏத்தணும். தமிழ்நாடு அத்தனை பேருமே ஒரே குரல்ல நிக்கணும். நீங்க ஒரு புள்ளியில இணையணும். இப்ப ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இன்னைக்கு டேட் என்ன எல்லாருமே வெளியிட்டாங்க. எல்லாம் இங்க பாருங்க, எல்லாமே அறிவிப்பு வெளியிட்டாங்க. ஒரே புள்ளியில இணையணும். இப்ப பத்தாயிரம் வேகன்சி கண்டிப்பா ஏத்தணும். குறைஞ்சது ஏழாயிரம் எட்டாயிரம் ஏத்தணும். ஏன்னா இப்ப எப்படியாவது ஏத்தணும். நீங்க அடுத்த கேள்வி கேளுங்க.
பிராக்டிக்கலா பார்த்தா அரசு துறையில பணியிடங்கள் கம்மியா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதை அப்படி எடுத்துக்கலாமா?
பிராக்டிக்கலா பார்த்தா அரசு துறையில பணியிடங்கள் கம்மியா இருக்குன்னா எப்படி சொல்ல வரீங்க? அதாவது மூவாயிரத்தி தொள்ளாயிரம் தான் போடுற மாதிரி தான் சிக்கலே இருக்கு.
இப்போ
பிராக்டிக்கலா அவ்வளவுதான்ப்பா பண்ண முடியும். ஒவ்வொரு துறையில ஜூனியர் அசிஸ்டன்ட் இவ்வளவுதான்ப்பா இருக்கு, நடைமுறையில இவ்வளவுதான்ப்பா அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆமா,
சரி, பிராக்டிக்கலா அப்படி இருக்கு. அப்புறம் ஏன் அமைச்சர் இப்படி சொல்றாரு? பிராக்டிக்கல் தானே. பிராக்டிக்கலா பிராக்டிக்கலா பட்ஜெட் செஷன்ல சொல்லிருக்க வேண்டியதானே? பட்ஜெட் செஷன்ல இப்ப பிராக்டிக்கலா எங்களுக்கு நிறைய சிக்கல் இருக்கு, அதெல்லாம் நீங்க அப்படி பார்க்கணும், நுட்பமா பார்க்கணும் அப்படின்னு அப்ப சொல்லிருக்க வேண்டியதானே? இப்ப பிராக்டிக்கல் தெரியல, பொதுவா தானே சொல்றாரு. இப்ப இப்ப பொதுவா சொல்லிட்டு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வேகன்சி வெளியிடுறப்ப அது சிக்கல் இருக்கு, நீங்க அதை அப்படி பார்க்கணும் அப்படின்னா நீங்க ஒண்ணு சொல்லிட்டு போயிடுங்க. கஜானா காலி. நான் சொல்றேன், தமிழ்நாட்டு கஜானா காலி, அதான் உண்மை. ஏன்னா எவ்வளவு லட்சம் கோடி கடன்? ஒன்பது லட்சம் கோடி கடன். ஒன்பது லட்சம் கோடி. அந்த கடனை யார் வரி, அந்த கடன் யார் தலையில விழுது? நம்ம தலையில தான். நம்ம தானே வரி கட்டுறோம், நம்ம கட்டுற வரி தானே அந்த கடன். சுமார் ஒன்பது லட்சம் கோடி கடன், ரைட்டா? இப்ப கஜானா காலின்னு சொல்லிட்டு போயிடுங்க. ஏன்னா அரசு ஊழியர்களுக்கு என்ன சொல்றது, பென்ஷனு, அது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இப்ப போயிட்டு இருக்கு, ரைட்டா? இப்ப நீங்க மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வேகன்சி ரொம்ப கம்மின்னு சொல்றீங்க, அப்படிதானே? உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நேத்து நேத்தா இந்த நேத்தா இந்த ஏப்ரல் மாசத்துல ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கோரிக்கை வைக்கிறாங்க கவர்மெண்ட்ட. என்னன்னா எங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கு. நேத்து வச்சாங்க, நவம்பர் மாசம் வச்சிருக்காங்க. ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கு, வேகன்சி கொஞ்சம் ஃபில் பண்ணுங்க. இங்க பாருங்க, பாய்காட் பண்றாங்க. ஏன்னா வேகன்சியை கொஞ்சம் ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு வந்து பிராக்டிக்கல் விஷயம், நிதி நெருக்கடி, இதெல்லாம் எப்படி உங்களுக்கு வரும்? இங்க பாருங்க, ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு சில பேர் இப்ப சொல்லுவாங்க பாருங்களேன், என்னன்னா என்னதான் இருந்தாலும் உனக்குன்னு கிடைக்கக்கூடியது ஒரு வேலை தான், உனக்குன்னு கிடைக்கிறது ஒரு போஸ்டிங் தானே, அதுக்காக நீ படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் இனிமேட்டு இந்த மாதிரி விஷயத்துல சும்மா இந்த மாதிரி பஞ்ச் டைலாக்கு, என்ன இந்த மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஃபேன்சியா பேசுறதுலாம் பேசாதீங்க. ஏன்னா இப்ப நாளைக்கு ஐநூறு வேகன்சி விடுறாங்க வச்சுக்கோ, நாளைக்கு குரூப் ஃபோர் வேகன்சி ஐநூறு, அப்பயும் வந்து பல்ல கடிச்சிட்டு உனக்குன்னு ஒரு வேகன்சி தானே படி சொல்ல முடியுமா? நாளை கழிச்சு வந்து அடுத்த வருஷம் நூறு வேகன்சி விடுறாங்க வச்சுக்கோ, குரூப் ஃபோர் நூறு தான் விடுறாங்க, அப்பயும் உனக்குன்னு ஒரு வேகன்சி சொல்ல முடியுமா? அடுத்த வருஷம் குரூப் ஃபோரே விடல, ஒரு ரெண்டு வருஷம் குரூப் ஃபோரே நடத்த மாட்டோம்னு சொல்றாங்க. ஏன்னா அப்பையும் உனக்குன்னு ஒரு வேகன்சி ஒண்ணு தானே. ஏப்பா குரூப் ஃபோரே இல்லையா, யாருக்கு நீ படிச்சுட்டு இருக்க? கேட்பாங்களா மாட்டாங்களா? அதனால வந்து உனக்குன்னு ஒண்ணு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்துல எப்படியாவது போட்டி போட்டு படி. ஏன்னா அறிவாளி எல்லாம் உள்ள போவான்ல, படிக்கிறவன் படிப்பான்ல, அப்பெல்லாம் இங்க பேசக்கூடாது. பத்தாயிரம் வேகன்சி, பத்தாயிரம் குடும்பம், பத்தாயிரம் குடும்பத்தை இது காப்பாத்தணும், அப்படிதான் பார்க்கணும். பத்தாயிரம் குடும்பத்தை தூக்கணும், பத்தாயிரம் அறிவாளிகளுக்கு வந்து வேலை கொடுக்கணும், அப்படிதான் பார்க்கணும். சேவை செய்யறவங்களுக்கு அவங்க அந்த வாய்ப்பை கொடுக்கணும், அப்படிதான் அதை பார்க்கணும். ரைட்டா? அதாவது நீங்க வந்து இந்த மாதிரிலாம் வந்து பிராக்டிக்கல் பார்க்கணும், பிராக்டிக்கல் விஷயம்லாம் இங்க பேசிட கூடாது. ஏன்னா ஒன்பது லட்சம் கடன் உங்களுக்கு வருமானம் கொடுக்கறது இது இல்லை அப்படின்னு ஸ்ட்ரைட்டா சொல்லுங்க. அப்படின்னு ஸ்ட்ரைட்டாவும் நீங்க சொல்லல. ஏன்னா நீங்க என்ன சொல்றீங்கன்னா நாற்பதாயிரம் வேகன்சி, ஐம்பதாயிரம் வேகன்சி முதல்வர் சொன்னாரா இல்லையா? ரெண்டு லட்சம் மேடையில எல்லா மேடையிலையும் சொல்றாரு ஐம்பதாயிரம் வேகன்சி இருக்கு காலி பணியிடங்கள், ரெண்டு லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரா இல்லையா? அப்புறம் என்ன நீங்க அப்பான்னு சொல்றீங்க. ரைட்டா? முதல்வர் அவரு தன் அப்பாங்கிறாரு. உங்க பிள்ளைங்க தவிச்சிட்டு இருக்காங்க இங்க, புரியுதா உங்களுக்கு? பிள்ளைங்க தவிச்சிட்டு இருக்காங்க. எந்த அப்பாவாவது பிள்ளைங்களை தவிக்கிறத வேடிக்கை பாப்பாரா? தவிக்கிட்டோம் தவிக்கிட்டோம் பாப்பாரா? இல்ல கேக்குறேன், நியாயமா இல்லையா? நான் கேக்குறது கரெக்டா இல்லையா? இல்ல எந்த வித இதா பேசுறது அட்டாக்லாம் இல்ல, நேரடியா ஒரு நியாயத்தை கேட்கிறோம். நியாயத்தை கேட்கறது எதுக்கு பயம்? கரெக்டா இல்லையா? அதனால வந்து பத்தாயிரம் வேகன்சி உயர்த்துறதுங்கிறது இந்த அரசாங்கத்தோட கடமை, உயர்த்தணும் கண்டிப்பா. அதனால எல்லாருமே இதுக்கு வந்து கண்டிப்பா குரல் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். அடுத்த கேள்வி,
சார், இப்போ நீங்க இன்னும் சில பேர் வந்து இதுக்காக குரல் கொடுக்குறீங்க, சரியா? இன்னும் நிறைய பேர் கொடுத்தா நல்லா இருக்கும்ல.
நிறைய பேர்னா யாரை சொல்றீங்க? ஏன்னா அரசியல் கட்சி தலைவர் எல்லாமே குரல் கொடுத்துட்டாங்க. நீங்க நிறைய பேர் யாரை சொல்றீங்க நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா இந்த கல்வி நிறுவனங்கள், அகாடமிஸ், இந்த மாதிரி நபர்களை சொல்றீங்க.
எஸ்
ஏன்னா அவங்க இந்த ஃபீல்ட்ல இருக்கிறனால சொல்றீங்க. இங்க பாருங்க, நான் வந்து மத்தவங்கள்ட்ட போயிட்டு குரல் கொடுங்க, இதை ப்ரெஷர் பண்ணுங்களா சொல்ல முடியாது. ஏன்னா அதை வந்து அவங்களோட தனிப்பட்ட விவகாரம், தனிப்பட்ட விஷயம் நம்ம வந்து ப்ரெஷர் பத்த முடியாது, நம்ம வந்து கட்டாயப்படுத்த முடியாது. என் புரிதல் படி அவங்களாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, யூடியூப்ல எல்லாம் பேசுறதுனால ஏதாவது நடக்குமா அப்படிதான் அந்த மாதிரி சிந்தனை தான் இருப்பாங்க. அவங்களா ஒரு ஹை கிரேட்ல வந்து இருப்பாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர் பழக்கத்துல இருப்பாங்க. என்ன கீழே இறங்கி இந்த இது மாதிரி சில்லறத்தனமான வேலை எல்லாம் எதுக்கு செஞ்சுட்டு இருக்கணும்? நம்மளே எப்படி பார்ப்பாங்கன்னா, யாராவே மெச்சூரிட்டி இல்லாம பைத்தியக்காரமாய் கத்திட்டு இருக்கா நம்மள பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்து அன்ப்ரொஃபஷனலா பார்ப்பாங்க. என்ன என்னடா இவன் ஏதோ அடிச்சு தூக்குங்கிறான், அதுங்க இதுங்கிறான்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. நான் திரும்ப சொல்றேன், யூடியூப்ல பேசுறதுனால என்ன நடக்கும், இதெல்லாம் கோர்ட்டு கேஸ்னு போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, தமிழ் சிலபஸ் இப்ப குறைச்சாங்களே, புது சிலபஸ்ல அப்படியே பெரிய சிலபஸை குறைச்சு விட்டாங்களே, ஈஸியாக்குனாங்களே. தமிழ்நாடே அதானே படிக்குது, ஒட்டுமொத்த தமிழ்நாடே புது சிலபஸ் தான் படிச்சிட்டு இருக்கீங்க, யூனிட் ஒன் யூனிட் டூன்னு சொல்லிட்டு. கல்வி நிறுவனங்கள் எல்லாமே நீங்க நடத்துறதும் வந்து புது சிலபஸ் தான் நடத்திட்டு இருக்கீங்க, இல்ல பழைய சிலபஸ் நடத்திட்டு இருக்கீங்க, புது சிலபஸ் நடத்திட்டு இருக்கீங்க. ஏன்னா அவ்வளவு ஈஸியா ஆயிடுச்சு சிலபஸ், ஒட்டுமொத்த சிலபஸே ஈஸி ஆயிடுச்சு. எப்படி சிலபஸ் குறைச்சு விட்டாங்க? தமிழ் சிலபஸ் எப்படி குறைச்சு விட்டாங்க? திடீர்னு டிஎன்பிஎஸ்சி ஞான உதயம் வந்து ஏய் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கஷ்டப்படுறாங்க குறை அப்படின்னு குறைச்சு விட்டாங்க. திடீர்னு அடுத்த நாள் காலைல சேர்மேன் மெம்பர்ஸ்ல ஒண்ணு கூடியா குறைச்சு விட்டாங்க. போன குரூப் டூல இங்கிலீஷ்க்கும் தமிழுக்கும் பிரச்சனை வந்துச்சு, ரைட்டா? இங்கிலீஷ் இவ்வளவு இதா இருக்கு, தமிழ் இவ்வளவு இதா இருக்குன்னு சொல்லிட்டு அப்ப எல்லாமே குரல் கொடுத்தாங்க. நானே அஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். என்னங்க இவ்வளவு இவ்வளவு பெரிய சிலபஸ், தடிமாடு சிலபஸ், குறைங்க குறைங்க குறைங்கன்னு சொல்லிட்டு நானே வந்து கத்துனேன், அவ்வளவு கத்து கத்துனேன். நான் நான் மட்டும் சொல்ல, நிறைய நல்ல உள்ளவங்களை சொல்றேன். நீங்க என்ன மட்டும் பாக்காதீங்க, ஏதோ பெருமைக்காக சொல்ல, என்ன மட்டும் பாக்காதீங்க, சதீஷ் குருநாத்னு அப்படி பாக்காதீங்க. நிறைய பேர் சொன்னாங்க, ரைட்டா? நீங்க அந்த அந்த விஷயத்தை மட்டும் பாருங்க, அந்த உண்மையை மட்டும் பாருங்க. சொன்னாங்களா இல்லையா? இப்ப குறைச்சு விட்டாங்களா?
குறைச்சு விட்டாங்களா? இவங்கெல்லாம் என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, வாய்ப்பே இல்ல, தமிழ்ல குறைக்கவே முடியாது, கையை வைக்கவே முடியாது, என்ன யூடியூப்ல எல்லாம் கத்துறது வேஸ்ட் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. குறைச்சு விட்டாங்களா இல்லையா? குறைச்சு விட்டாங்களா இல்லையா? குரூப் டூ மெயின்ஸ் என்ன, குரூப் டூ மெயின்ஸ்ல டிஸ்கிரிப்டிவ் தான் வாய்ப்பே இல்ல நினைச்சாங்க. ரெண்டா உடச்சு விட்டாங்களா? குரூப் டூ ஏ தனியா, டூ தனியா உடச்சு விட்டாங்களா இல்லையா? மாங்க வாங்க நான் கத்துனேன். நான் நான் இப்பெல்லாம் நான் சொல்றேன், நான் சொல்ல வரல, ரைட்டா? மாமா கத்துனேன், நான் மட்டும் சொல்ல வரல, நிறைய நல்ல உள்ளவங்க எல்லாத்தையும் சே- சேர்ந்து சொல்ல வரேன், ரைட்டா? எப்படியா மெயின்ஸ் உடங்க உடங்கன்னு சொல்லிட்டு உடச்சு விட்டாங்களா இல்லையா? பாசிபிளா இருக்கா இல்லையா? அப்ப யூடியூப்ல பேசுறதுனால என்ன நடக்கும்? பேசுறதுனால நடந்துச்சா இல்லையா? ஒரு ஆக்ஷன் ரியாக்ஷன் வந்துச்சா? ஆக்ஷன் ரியாக்ஷன் வரணும், அதானே வந்துச்சா? நீங்க இங்க பாருங்க, நீங்க இந்த எல்லாத்துக்கும் கொ- இந்த இந்த விஷயத்துக்கு தமிழ்நாடு குரல் குத்தே ஆகணும், எல்லாமே குரல் குத்தாகணும். அது அகாடமியோ அது உங்க விருப்பம், சரியா? இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸுக்கோ எல்லாமே அது குரல் குத்தாகணும், ரைட்டா? நீங்க இது இது இப்படி நினைக்காதீங்க, மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வேகன்சி படிக்கிறோம் படிக்கட்டும், இருக்கிறோம் நம்ம பூஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அகாடமிலாம் நினைக்கிறதுலாம் நியாயம் தான், ரைட்டா? படிக்கிறோம் படிக்க வைப்போம், படிக்கிறோம்னா நம்ம எப்படியா ஜெயிக்க வைப்போம், அவனுக்கு போஸ்டிங் வாங்க வைப்போம் அப்படின்னு நினைக்கலாம் நியாயம் தான். இங்க பாருங்க, நீங்க ஒரு உண்மையை மறைச்சிட்டு நீங்க ஒரு விஷயம் செய்ய முடியாது. ஏன்னா நீங்க எப்படி மறைச்சாலும் எப்படி திரிச்சாலும் உண்மை உண்மைதான், புரியுதா? அந்த உண்மையை வந்து ஐயோ என் காதுல சொல்லாத, நான் படிக்கணும் படிக்க வச்சுக்குவேன், மூவாயிரத்தி தொள்ளாயிரம் என் காதுல சொல்லாதனாலும் உண்மை உண்மைதான். அந்த உண்மையை நீங்க எப்படி மாத்த முடியாது, ரைட்டா? அந்த நீதி, அந்த ஜஸ்டிஸ்ங்கிறது எப்படியும் ஜஸ்டிஸ் தான், ரைட்டா? அதாவது ஒரு நீதிக்கு வந்து நீங்க வந்து பையன் பொண்ணு எல்லாம் தெரியாது, ரைட்டா? சமீபத்துல ஒரு ஒரு கட்சி தலைவர், மிகப்பெரிய கட்சி தலைவர் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. நான் உங்கள்ட்ட கேட்கிறேன் அந்த விஷயத்த. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரச்சனை வந்துச்சுன்னா பெண்கள் பக்கத்துல நிக்கணும். ஒரு அஹ், பட்டியலின சமூகத்துக்கும் ஆதிக்க ஜாதிக்கும் பிரச்சனை வந்துச்சுன்னா பட்டியலின சமூகம் பக்கத்துல நிக்கணும். ஏன்னா ஒரு இந்த மாதிரி, அதாவது அஹ், பணக்காரனுக்கும் ஏழைக்கும் பிரச்சனை வந்துச்சுன்னா ஏழை பக்கத்துல நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பாக்குறப்ப ஆ நல்லா இருக்கே, நியாயமா தெரியும் உங்களுக்கு. ஏன்னா வலுவந்த சமூகத்துக்கு பக்கத்துல எப்பவுமே நிக்கணும். ஏன்னா நம்ம அப்படிதான் இது பண்ணிருக்கோம். ஏன்னா வலுவந்த சமூகத்துக்கு தோள் கொடுக்கணும் நம்ம, சரியா? இப்ப இந்த மாதிரி சொல்றாருல, ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரச்சனை வந்துச்சுன்னா பெண்கள் பக்கத்துல நிக்கணும், பட்டியலின சமூகத்துக்கும் ஆதிக்க ஜாதிக்கும் பிரச்சனை வந்துச்சுன்னா பட்டியலின சமூகத்துக்கு நிக்கணும். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரச்சனை வந்துச்சுன்னா பெண்கள் பக்கத்துல நிக்கணும், இப்படிதான் ஸ்டேட்மெண்ட். இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க? யார் பக்கத்துல நிக்கணும்?
பெண்கள் பக்கத்துல தான்.
நீங்க ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரச்சனை வந்தாலே பெண்கள் பக்கத்துல நிக்கணுமா?
ஆமா, பெண்கள் பக்கத்துல நியாயத்தை பார்க்கணும்.
என்ன பார்க்கணும் அங்க? ஆஹ், உண்மையை பார்க்கணும். நீங்க ஆண்களுக்கும் பெ- நாங்க வந்து நிறைய பெண்கள் பார்ப்பாங்க, நான் அதுக்காக சொல்ல, நீங்க இதை ஆணு பெண்லாம் விட்டு வெளில வந்து ஒரு ஏலியன் மாதிரி பாருங்க. ஒரு நீதி நீதி நீதி, உண்மை உண்மை உண்மை, அப்படி அந்த கண்ணோட்டத்துல பாருங்க. வெளில இருந்து வந்த ஏலியன் மாதிரி பாருங்க. நீங்க ஆணு பெண்லாம் பார்க்காதீங்க. அப்படி உண்மை ப- உண்மையை பார்க்கணும். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிரச்சனை வந்தா யார் பக்கம் நீதி, யார் பக்கம் உண்மை, அவனுக்கு நீங்க கை கொடுக்கணும். என்ன பணக்காரனாலே தப்பு பண்ணுவான்னு சொல்ல முடியாது. யார் பக்கத்துல தப்பு இருக்கு, யார் பக்கத்துல தப்பு இல்ல, ஒரு உண்மையை மட்டும்தான் பார்க்கணும். நீதித்துறை அதை மட்டும்தான் பார்க்கும். அதனால நீங்க வந்து ஒரு உண்மையை வந்து கேட்கவே கூடாது. வேக்கன்சி இன்னைக்கு மறந்துருவோம் மறந்துருவோம், அஹ் படி படிப்போம் அப்பெல்லாம் இருக்க. குரல் குத்தா கண்டிப்பா பத்தாயிரம் ஏத்துவாங்க. நான் சொல்றேன், பத்தாயிரம் ஏத்துவாங்க. எல்லாரும் சேர்ந்து இழுத்தாதாங்க தேரு, எல்லாரும் சேர்ந்து இழுத்தாதான் தேரு, ரைட்டா? வேக்கன்சி ஏத்தியே தீரணும், பத்தாயிரம் கண்டிப்பா ஏத்துவாங்க.
ஓகே சார், உங்க குரல் வந்து அரசுக்கு கேட்கணும்னு நினைக்கிறேன். வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்னு நம்புவோம். Thank you.
Thank you.